வணக்க நண்பர்களே இந்த வீடியில் டூ பிஹெச்கே ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைந்த லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க மேட்டுப்பாளையம் மெயின் இருந்து சுமார் ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் எட்நூற்றி ஐம்பதுங்க இந்த வீடு நார்த் வேசிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் ரோடு வச்சு கட்டியிருக்காங்க லேண்ட் சைஸ் இருபத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி மூணுங்க டிடிசிபி அப்ரூல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீடு கட்டி பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பத்தி ஏழு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்கள் தேங்க் யூ